Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நிறையா சிஸ்டர்ஸ் எனக்கு ஓவுலேஷன் நாள் தொடங்குனதுல இருந்து நான் என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணால் நான் சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதற்கான வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தாலே போதும், நீங்கள் 1 ஆர் 2 மந்த்ஸில் சீக்கிரமே கன்சீவ் ஆகிடுவீங்க. ஏன்னா இப்போ இருக்க இந்த பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுட்டு வந்து ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு, எல்லாமே சேஞ்சஸ் ஆகிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா 100 பேர் நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா 20 பேர் தான் பார்த்தீங்கன்னா வித்தின் 1 மந்த்குள்ளேயே கன்சீவ் ஆகிடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஒரு 3 மந்த்ஸ் ஆவது கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா 3 மந்த்ஸ் நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு மாதம் ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு தயவு செஞ்சு ஒரி பண்ணாதீங்க, அதை பற்றி நீங்கள் கேர் பண்ணாதீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வித்தின் 3 மந்த்குள்ளே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கு நான் வந்து கேரண்டி. ஓகேவா? இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்பவும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதனால் ஒரு லைக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் மட்டும் கிடையாதுங்க. நான் அந்த வேலை இப்போ நான் கொண்டு போகிற வே கரெக்டான வே அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த லைக் ரொம்ப ரொம்ப எனக்கு முக்கியங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேபிக்கு ட்ரை பண்ணுற எல்லாருமே உங்களுக்கு பீரியட் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் பீரியட்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ரெகுலர் பீரியட் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. ரெகுலர் பீரியட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 28 நாள், 30 நாள், 32 நாள் இதுக்குள்ளே உங்களுக்கு பீரியட் வருது, கண்டினியூவாக கரெக்டாக வருது அப்படின்னா அது ரெகுலர் பீரியட். இல்லை எனக்கு 35 நாளைக்கு ஒன்ஸ் பீரியட் வருது, 38 நாளைக்கு ஒன்ஸ் பீரியட் வருது அப்படின்னா அதெல்லாம் ரெகுலர் பீரியட் கிடையாது. அது எல்லாமே இர்ரெகுலர் பீரியட் தான். அதனால் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இர்ரெகுலர் பீரியடாக இருக்குது அப்படின்னா உடனே டாக்டரை போய் கன்சிடர் பண்ணி அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இர்ரெகுலர் பீரியட் இருந்தால் கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெகுலர் பீரியட் தான் அப்படிங்கிறவங்க ஃபஸ்ட்டு ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணுங்கள். ஓவுலேஷனால் ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு 30 நாளைக்கு ஒன்ஸ் பீரியட் வரனா டிவைடட் பை 2 போட்டிங்கன்னா 15. அந்த 15ஆவது நாள் தான் உங்களுக்கு ஓவுலேஷன் நாள். ஆனால் 15ஆவது நாள் தான் இன்டர்கோர்ஸில் இருக்கணுமான்னு நிறையா பேர் கேட்குறீங்க. இல்லவே இல்லை. அதுக்கும் ஒரு 2 டேஸ் பிஃபோரில் இருந்தே நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். 13வது நாளில் இருந்து 23வது நாள் வரைக்கும் நீங்கள் அந்த 10 டேஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் தாராளமாக இருக்கலாம். இல்லை நிறையா பேர் கேட்குறது என்ன, நான் ரொம்ப நாளாக பேபிக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறவங்க ஒரு நாள் விட்டு 13, 15, 17, 19, 21, 23 அப்படின்னு அந்த 5 நாள் பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டைமில் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற டவுட் நிறையா பேருக்கு இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆனால் அந்த 5 நாளில் பார்த்திங்கன்னா 3வது நாள் 5வது நாள் பார்த்திங்கன்னா ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேருமே ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. இந்த ஆயில் பாத் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா பாடி ஹீட் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். பாடி ஹீட்னால கூட உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். ஆனால் இந்த ஆயில் பாத் வந்து பீரியட் ஸ்டார்ட் ஆனால் 3வது நாள் 5வது நாள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்குறீங்க நிலவேம்பு கஷாயம் குடிக்கலாமான்னு. தாராளமாக குடிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ரெகுலராக எடுத்துக்காதீங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மந்த்லி ட்வைஸ் 2 டைம் எடுத்துக்கோங்க போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தய தண்ணி பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வெந்தய தண்ணி எடுத்துக்கோங்க. ரெகுலராக எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் இப்போ இருக்குது பார்த்திங்கன்னா மழைக்காலம், இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா வெந்தய தண்ணி கூட தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உணவுகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா கால்சியம், அயன், ஃபோலிக் ஆசிட் உள்ள உணவுகளை ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காரமான உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. பேக்டு ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. மோஸ்ட்லி கடைகளை வாங்கி சாப்பிட்றதையும் அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உணவுகளில் நான் சொல்கிறது. அதுக்கடுத்து வேலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா வேலைகளில் ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ஹெவியாக பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மைல்டு யோகா பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் வந்து ரொம்ப மைல்டாக பண்ணுங்கள். இல்லை எக்ஸசைஸ் கூட பேபி ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்களும் பார்த்திங்கன்னா ஸ்பெர்மோட குவாலிட்டியும் குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணுற உணவுகளை ரெகுலராக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் என்னென்ன விஷயங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் டைமில் பார்த்திங்கன்னா நீங்கள் 2 பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் பேபி சீக்கிரம் ஃபார்ம் ஆகும். அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீரியட் முடிஞ்சால் அந்த 1 வீக்கில் பார்த்திங்கன்னா எங்கேயாவது வெளியில் போகிறது, அவுட்டிங் போய் மனம் விட்டு பேசுகிறது, இதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். வெளியில் அவுட்டிங் போயிட்டு ரொம்ப மனம் விட்டு பேசிட்டு எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்கும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். ஏன்னா பேபி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு டிலே ஆக தான் செய்யும். என்ன தான் எல்லா உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா உங்களுக்கு டிலே ஆகிறது கண்டிப்பாக வந்து டிலே ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து அதுக்கப்புறம் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் வந்து சீக்கிரமே கிடைக்கும். அது மாதிரி நல்லா தூங்குங்க, ரொம்ப டிப்ரெஷன் ஆகாதீங்க. டிப்ரெஷன் நீங்கள் ஆகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா பாடியில் ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆகலாம். இப்படி இம்பேலன்ஸ் ஆகும்போதும் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். அதனால் ஒரு 8 மணி நேரமாவது நல்லா தூங்குங்க, நல்ல ஹெல்த்தி உணவுகள் எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி சிம்டம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒரு சில மாதிரி, ஒரு சிலருக்கு 25 டேஸில் ஸ்டார்ட் ஆகும், ஒரு சிலருக்கு 30 டேஸில் ஸ்டார்ட் ஆகும். அது வந்து அவங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து. ஒருவேளை உங்களுக்கு ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் நான் சொன்ன ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னென்சி டெஸ்ட் எப்போ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆனால் 5 நாள்லேயே நீங்கள் டெஸ்ட் எடுத்துடலாம். பீரியட் மிஸ் ஆனால் 5 நாள்லேயே ஏர்லி மார்னிங் வர்ற ஃபஸ்ட்டு யூரினில் நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையா பேர் எனக்கு லைட் லைன் காட்டுது, டபுள் லைன் வந்து காட்டுது, ஆனால் லைட்டாக இருக்குங்கிறீங்க. லைட்டாக இருந்தாலும் நீங்கள் கன்சீவாக இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். உங்களுக்கு HCG hormone level கம்மியாக இருக்கும், அதனால தான் உங்களுக்கு லைன் வந்து லைட்டாக காட்டுது. உங்களுக்கு டபுள் லைன் காட்டிடுச்சு அப்படின்னாலே உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் அதற்கான டேப்லெட்ஸ் எடுத்துக்கோங்க. ஃபோலிக் ஆசிட் கொடுப்பாங்க. எதுக்காகனா உங்களோட கரு நல்லா ஸ்ட்ரென்த்தனாக பதிகிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த மாதிரியான டேப்லெட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வித்தின் 3 மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் கன்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால் இந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன மாதிரியான ரிசல்ட் கிடச்சிச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.